திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய மகனே, ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவர் ருத்ரனே. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நின்ற நிமிலடனி போற்றி, மாயப் பிறப்போர்க்கும் மண்ணடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவ சிவ நீ காட்டிய திசையில் என் பயணம், நீ நோக்கிய திசையில் என் பணி. ஓம் நமச்சிவாய. என்னம்மா ரிஷபராசிக்கு வாழ்நாள் ரகசியம்னு சொல்லிக்கிட்டு நீ என்னமோ உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? ஏதோ வந்துட்டு வழிபாடு செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எல்லாம் வல்ல இறைவனான எம்பெருமான் ஈசனை வணங்கிதாங்க இந்த பதிவை நம்ம தொடங்க போகிறோம். இந்த பதிவை நான் பேசுகிறதுக்கு நீங்கள் கேட்குறதுக்கும் சிவபெருமானினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நம்ம இருக்கணுங்க. சிவசிவான்னு எங்கேயாச்சும் வந்து ஒளி உங்களோட காதுக்குள்ளே கேட்டுச்சு அப்படின்னாவே அந்த சமயத்தில் சிவபெருமான் உங்கள் பக்கத்தில் இருந்திருக்கார் அப்படிங்கிறது உண்மைங்க. ஓம் நமச்சிவாய. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஏன் வந்து சிவபெருமானை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ரிஷபராசிக்கும் சிவபெருமானுக்கும் அப்படி ஒரு பந்தம் இருக்குங்க. உங்களுடைய அதிபதி சுக்கிரனாக இருக்கலாங்க. ஆனால் வந்துட்டு உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாம். ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க எப்போவுமே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல் அன்புள்ளம் கொண்டவங்களாக இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தன்னோட குடும்பத்தையும் சொந்தக்காரர்களையும் அன்பாலையும் அரவணைப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டேயுமே ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளம் வந்து அதிக அளவில் இருக்குங்க. இத்தனை நற்குணங்களை கொண்டுள்ள ரிஷப ராசிக்கார அன்புள்ளங்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற, எங்கள் வாழ்க்கையிலையும் எங்கள் உடம்புலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் எப்படி ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபராசிக்காரர்களே, இந்த கஷ்டமான சூழல் எல்லாம் இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது.
உங்களோட உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய உடல்நிலை சிறப்பாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. நம்ம இன்னைக்கு இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிரி கிரகமாக இருந்தாலும் குரு பகவானின் மூலமாக ரிஷப ராசிக்கு நன்மை தாங்க நடக்குது. குரு அப்படிங்கிறவர் தர்மம், தியாகம், ஆன்மீகம் போன்றவற்றை வழங்குவாங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை நல்ல இடங்களில் விழுறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி போன்ற எல்லாமே வளர்ச்சி அடையுங்க. ரிஷபராசியோட பொதுவான குணம் என்னன்னு பார்க்கலாமா? ரிஷபம் அப்படிங்கிறது மண்ணின் தன்மைங்க. நிலைத்தன்மை, உறுதி, சாந்தம் இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்க உழைப்பின் மூலம் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் வளம் சேர்க்கக்கூடியவங்க. இவங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிரியமானவங்க. ரிஷபராசிக்காரங்க சிவபெருமானை வழிபடுறதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்றம் பெறலாங்க. பிரதோஷம் அன்னைக்கு பூஜைகள் செய்யறது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. உத்தியோகம் அமோகமாக இருக்க போகுதுங்க. பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. தைரியம் அதிகரிக்க போகுது. தம்பி தங்கைகளோட உறவு சிறப்பாக இருக்க போகுதுங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. தொடர்புகள் உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுது. புதிய திறன்கள் வெளிப்பட போகுது. எழுத்து பயிற்சியின் மூலம் வாழ்க்கையில் வெற்றி அடைய போகிறீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. திருமணமான தம்பதிகளுக்கு உறவு இனிமையாக இருக்க போகுது. பழைய மனக்கசப்புகள் விலக போகுது. குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமண யோகம் வந்து சேருங்க. நல்ல குடும்பத்தை சேர்ந்த நல்ல மனசு கொண்ட வாழ்க்கை துணை அமைய போகிறாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்பட போகுது. பாசம் அதிகமாகும். குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்குங்க.
பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. வணிகம் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்குங்க. சிறிய முதலீடுகளில் கூட பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முன்னாடி காலத்தில் இருந்த சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட விலகுங்க. உடல் சுறுசுறுப்பு கூடும். சகோதர சகோதரிகளிடம் நல்ல உறவு வளருங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தினர் ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி புதிய வண்டி வாகனம், வீடு, சொத்து வாங்கும் வாய்ப்பெல்லாம் உண்டாகுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை பலப்படும். பாசம் அதிகமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்குதுங்க. பழைய பழைய சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம் எல்லாமே விலக போகுது. வேலை தேடுபவங்களுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தேர்வுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை கிடைக்குங்க. தனியார் வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் வந்து சேரும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் விரிவடையுங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா போட்டிகளும் குறைய போகுது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த சோர்வு நீங்கும். புதிய பாடங்கள் எளிதாக புரியுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பற்றாக்குறை குறையும். நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும். கூலி உயருங்க. கூடுதல் வேலை வாய்ப்புகள் உருவாகும். ரிஷபராசிக்காரங்க சுய முயற்சியால் மட்டுமே முன்னேற முடியும். குடும்பத்தில் நிதி உதவி கிடைக்குங்க. பண்ணை நிலம் சார்ந்த வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத சொத்து சேமிப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டையுமே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாதுங்க. உறவுகள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். பண லாபம் வந்தாலுமே செலவை கூட வருங்க. கடன் வாங்குறத தவிர்க்கணும். உடல் சோர்வு, தூக்கமின்மை, சளி தொல்லை வர்ற வாய்ப்பு இருக்குது. உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குருஸ்தலங்களான ஆலங்குடி சகாயேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானை மனசார வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. வியாழக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கும் குரு பகவானினோட கோயிலுக்கு மஞ்சள் மலர்கள், கடலை பருப்பு, வாழைப்பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக கொடுக்கலாங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லலாங்க. படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு புத்தகம், பென்சில், நோட்டு இது எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லதுங்க. படிப்பிற்காக கஷ்டப்படும் மாணவர்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, தானம் செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்குங்க. இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக இறையருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வர வாய்ப்பு இருக்குது. குரு பகவானால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், வளம், பாசம், செல்வம், ஆன்மீகம் போன்ற எல்லா விதங்கள்லேயுமே முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த குரு பயிற்சியால் உங்கள் குடும்பமே அதிர்ஷ்ட நிலை பெறப்போகுதுங்க. சிவபெருமானினோட அருளாசியினால் நீடித்த நிலைத்த செல்வம், புகழோட வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்ததே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையுமே செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுட்டுருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேறு யாரை கண்டும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான். இந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்ன தான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணாலுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழலில் தான் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலியுகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்திக்கிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணும்னாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்களாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நல்ல குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்க முதல்ல வந்து குலதெய்வம், அப்புறம் தாங்க இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. இதில் எந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஓகேங்களா? அப்படி இருந்தால் தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதுங்க, மற்ற கிரகங்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க.
காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு காளை மாடு எங்களோட சின்னங்க. மாடு மாதிரி உழைச்சாலும் மதிப்பில்லாத ராசி இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பங்களையும் துயரங்களையும் மறைச்சிக்கிட்டு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு நின்று உறவுகளை காக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இதுலேயே எல்லாமே அடக்குங்க. ஒரு மனுஷன் எதெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாதோ அதை எல்லாமே விட்டு கொடுத்த ராசி ரிஷபராசி தான். ஆனால் இவங்க விட்டு கொடுத்ததும் இவங்க கஷ்டப்பட்டதுக்கும் தான் இது நாள் வரைக்கும் யாருமே ஒரு வார்த்தை ஏன்பா இப்படி இருக்க இப்படின்னு கேட்டிருக்கவே மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் கூட ஏன் ஒரு நிமிஷம் கூட இவங்க வாழ்ந்தா என்ன செத்தா என்னன்னு தான் நிறைய உறவுகள் நினைக்கிறாங்க. இதை ரிஷபராசி மறுக்கவே முடியாதுங்க. என்னடா வாழ்க்கை இது போடா அப்படின்னு நம்மளை சலிப்பாக நினைக்க வச்சுட்டாங்களே, இது பல நேரம் உங்களுடைய கேள்வி. இருந்தாலுமே நாளும் பொழுதும் நமக்கு என்னைக்காவது ஒரு நல்ல நாள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கீங்க இல்லையா? என்னைக்கும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், சோதிக்கிறாரு. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு இல்லையா? இந்த நம்பிக்கை கண்டிப்பாக பலிக்க போகுதுங்க. அதற்கு உண்டான பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கணுங்க. அதுக்காக உங்களுக்கு உரிய தெய்வமான ரிஷபராசி பிறவியிலேயே சிவபெருமானினுடைய அனுகிரகம் பெற்றவங்க. சிவபெருமான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது மீதும் பற்றற்று இருப்பாரோ, அதாவது எதுவுமே ஆசைப்பட மாட்டார். எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே கொடுத்து அழகு பார்க்கக்கூடியவர். சிவபெருமானினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பிறவியிலிருந்தே இருக்குதுங்க. எல்லாரும் உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. எல்லாருமே இப்போ அதை நீங்கள் தெரிஞ்சு தான் இருக்கீங்க. அதை எல்லாருமே இதை தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இதை பண்ணுறவங்க தன்னை சார்ந்தவர்கள் நல்லா இருக்குங்கிற அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இவங்க பேசாமல் இருக்கணும். நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சா பேச முடியாதா? தூக்கி எறிஞ்ச முடியாதா? தூக்கி எறிய முடியாதா? எல்லாமே முடிஞ்சும் முடியாதவங்க போல் மற்றவங்களால் செய்ய முடிஞ்சதை என்னாலேயும் செய்ய முடியும், ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இப்படி கையை வச்சா போதும் எல்லாமே போயிருமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய விளிம்பில் நிற்கிறீங்க. காரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கொடுமைகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. இருந்தாலுமே தெய்வ நம்பிக்கை, நான் எந்த பாவமும் பண்ணலை, கண்டிப்பாக கடவுள் என்ன சோதிப்பாரே தவிர்த்து என்னை கைவிட மாட்டார், கண்டிப்பாக சீக்கிரமாக என் வாழ்க்கை சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு சத்தியமாக உங்களுக்கு இனி பலம் கொடுக்குங்க. முதல்ல நல்லது கடத்த தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நமக்கு இந்த கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தை எப்படி நடத்தணும், உத்தியோகத்தை எப்படி வழி நடத்தணும், தொழிலை எப்படி நடத்தணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இது எல்லாத்தையுமே நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வாழ்க்கையோட சூட்சம். இது தெரியாமல் கண்மூடித்தனமாக இத்தனை நாள் இருந்தீங்க இல்லையா, இப்போ கண் விழிச்சுக்க போகிறீங்க. இனிதாங்க ரிஷபத்தோட ஆட்டத்தையே நீங்கள் மற்றவங்க பார்க்க போகிறாங்க. தெய்வனுக்கெல்லாம் ஆட தெரியுமாடா, இத்தனை நாளாக இவ்வளவு வித்தை வச்சிருந்தானா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நின்று செய்ய போகிறோம். யாருக்கும் பாதிப்பெல்லாம் வராதுங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் சீர்படுத்த போகிறீங்க, பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமான சிவபெருமானை வணங்கி உங்களுடைய துன்பங்கள் நீங்கணும் இல்லையா? சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய துன்பங்கள் நீங்கள் வழிபாடாக வச்சுட்டு நம்ம இந்த பதிவை தொடங்கலாங்க. சிவபெருமானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. முடிஞ்சால் சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை பதிவிடுங்க. இதோட உங்களால் திருப்பி சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிவபெருமானினுடைய மந்திரத்தை ஓம் நமச்சிவாயன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. உங்களுடைய இந்த வழிபாடு வாழ்க்கையில் உங்களை காத்தருளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாச்சு ஓடி வந்து உங்களுடைய உள்ளம் முழுக்க அவர் கருணை பொழிஞ்சு கஷ்டங்களை, தீராத கஷ்டங்களை கூட தீர்த்து வைப்பார். இது உறுதிங்க. சிவன் வருவார், உங்களை காத்தருவார். சிவபெருமான் வருவார், உங்கள் துன்பங்கள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணுங்க. இப்போது இந்த பதிவு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மந்திரம் புண்ணியம் உங்களுக்கு தாங்க முடிஞ்சால் இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இப்போது பலன் தரப்போகுது அப்படின்னா, ரிஷப ராசிக்கு ரொம்ப நாளாக மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? ஏண்டா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, வாழ்நாள் முழுக்க நான் இப்படியே கஷ்டப்பட்டுருவேனா அப்படின்னு நினைப்பு இருக்கு இல்லையா, கேள்வி இருக்கு இல்லையா? இது யார்கிட்ட கேட்க? உங்களுடைய கேள்வி இப்போது எனக்கு கேட்டுருச்சுங்க. அதனால நான் பதிலை இப்போ சொல்கிறேங்க. சனி கிரகத்தினுடைய தாக்கம் தாங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலராசி. நீங்கள் நிலம்னா என்னங்க? பூமி. பூமி நிலச்சிருக்கு இல்லையா, அது நமக்கு மேலே தானே இருக்கும். ஸோ என்ன பண்ணாலுமே அதனால தான் இருக்க போகுது. அதே மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறவர் ரிஷபத்திற்கு கடுமையான உழைப்பை தரக்கூடியவர். சனி நேரடியாக உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார். ஆனால் முயற்சி இல்லாமல் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இதை மட்டும் கற்றுக் கொடுப்பார். ஸோ அதனால தான் சொல்கிறீங்க இல்லையா, மாடு மாதிரி உழைக்கிறேன், எனக்கு அதாவது ஒரு 1000 ரூபாய்க்கு உழைச்சா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் கூட எனக்கு கிடைக்கிறதே இல்லை.
ஏன் அப்படின்னா சனி பகவான் சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒருத்தன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவன் தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுவான். அடுத்த நிமிஷம் உன் கையில் காசு இருக்காது. ஆனால் ரிஷபராசி கடுமையாக உழைச்சி 1000 ரூபாய் உழைச்சாலுமே 10 ரூபாய் கையில் கொண்டு வரும். அது வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக நிலச்சிருக்குங்க. ஆனால் கொஞ்ச காலமாக ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ளார நிறைய பண சிக்கல்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இது உண்மை அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பண பிரச்சனை தீரணும், உலகத்திலேயே பணக்கார கடவுள்னால் நம்ம யார் சொல்லுவோம்? திருப்பதி தான்ப்பா. திருப்பதி போய் கோடி கோடியாக கொட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அங்கே எங்கே பணம் கொட்டுது? சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகங்க. ஸோ அதனால தான் அங்கே பெருமாளுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பணக்கார கடவுள் ஏன் பணக்காரராகவே இருக்கார் அப்படிங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவருடைய மனைவி மகாலட்சுமி தாயார் எங்கே குடியிருக்காங்க? அவரோட நெஞ்சத்தில் குடியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கூடவே உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட திருவேங்கடனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இப்போது உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான கெட்டியாக பிடிச்சிட்டிங்க, பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுதினமும் ஓம் நாராயணனே அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் விலகிறது உறுதிங்க. அப்போது சிவபெருமான் துணை வர மாட்டாரா அப்படின்னா சிவபெருமானும் துணை வருவாருங்க, பெருமாளும் துணை வருவார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவாருங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி வந்து வசதி, அழகு, அனுபவங்களை கொடுப்பாரு. சில நேரங்களில் இந்த சந்தோஷத்தை நோக்கியே நீங்கள் பயணம் பண்ணுறதுனால பணத்துலேயும் உறவுகள்.